ஏன்னா காரம் இங்கே போட்டுருக்கீங்களா? ஏன்னா
காற்று அடிக்குதுப்பா, ஒரே காற்று. நேற்றுலேருந்து வெயிலே இல்லை, இதே சூழ்நிலை தான். ஆனால் காற்று கடுமையாக அடிக்குது, அதனால அடுப்பு எரிய மாட்டேது இல்லை.
அடுப்புக்கு அனசை கொடுத்துருக்கீங்க.
பகல்ல பட்ட பகல்லே லைட்டு போட்டு சமைக்கிற அளவு இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது மானம் கிளைமேட். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே இருட்டாக இருக்குது மழை வர்றதுக்கு. அதனால தான் லைட்டு போட்டு சமைக்கிறோம்.
அப்பா நீங்கள் நல்லா இருக்கணும், காலம் பூரா இதே மாதிரி நீங்கள் செல்வமாக வாழணும்.
இந்த சாப்பாடு கொடுத்த குடும்பம் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும்.
மதிய சாப்பாடு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும். லலிதா பாப்பா நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு காலம் வாழணும்.
பாட்டி, என்ன எல்லாம் கூனி குறுக்கி பண்ணிக்கிறீங்களே?
ஒரே குளிர் தாங்க முடியல. இந்த வருஷத்துக்கு ஒரு போர்வை கொடுத்தீங்கன்னா குளிராம இருப்போம். அந்த கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், கேசரி இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த லலிதா பாப்பா. அவங்களுக்கு தான் வந்து பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. லலிதா பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றவர்கள் மற்றும் அன்னதானம் கொடுப்பவர்கள் அப்பா ரவிச்சந்திரன், அம்மா அமுதா, அக்கா சங்கரி மற்றும் குடும்பத்தினர். இவங்கெல்லாம் வந்து லலிதா பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோடு சேர்ந்து நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். லலிதா பாப்பாவுக்கும் லலிதா பாப்பா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மலேசியாவை சேர்ந்த லலிதா பாப்பாக்கு இன்று இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சிறப்பாக இருக்க எல்லா வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன்.
மலேசியாவில் இன்னைக்கு சிறப்பாக பிறந்த நாள் கொண்டாடும் லலிதா பாப்பா அவங்களுக்கு ஆண்டவன் எல்லா செல்வங்களையும் கொடுத்து நலமோடு வாழ வேண்டும் என்று நாங்கள் ஆண்டவனை வேண்டுகிறோம்.
இன்னைக்கு லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாளுக்காக அன்னதானம் கொடுக்குறாங்க. அந்த பாப்பாவுக்கு வந்து எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
லலிதா பேத்தி எந்த குறைகளும் இல்லாமல் நல்லா நீடோடி வாழணும்னு நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
இந்த லலிதா பாப்பா இன்னும் பல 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 பிறந்த நாள்கள் கொண்டாடி இதே மாதிரி மக்களுக்கு நிறைய அன்னதானங்கள் செய்யணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை
வேண்டிக்கிறோம்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
தேதி 28, நாளைக்கு 29. நாளைக்கு கடுமையான புயல் மழையாம் சொல்லி நியூஸில் சொல்லி இருக்கிறாங்க. நாளைக்கு எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஏன்னா காரம் இங்கே போட்டுருக்கீங்களா? ஏன்னா
காற்று அடிக்குதுப்பா, ஒரே காற்று. நேற்றுலேருந்து வெயிலே இல்லை, இதே சூழ்நிலை தான். ஆனால் காற்று கடுமையாக அடிக்குது, அதனால அடுப்பு எரிய மாட்டேது இல்லை.
அடுப்புக்கு அனசை கொடுத்துருக்கீங்க.
பகல்லே லைட்டு போட்டிருக்கோம் அப்படின்னா எங்கள் ஊரில் எப்படி இருக்கும் கிளைமேட்னு பாருங்கள். கடுமையான குளிர் இருக்குது. ஆனால் வெயிலே பார்க்க முடியல 2 நாளாகவே. இந்த குளிர் கடுமையான குளிரில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் சமையல் வேலையை. இப்போ காயெல்லாம் சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
என்ன நம்ம ஊர் மாதிரி இருக்கா இல்லை ஊட்டி மாதிரி? நம்ம ஊர் மாதிரி இருக்கா ஊட்டி மாதிரி இருக்கா?
மாறிட்டு தம்பி.
இது 2 நாளா ஊட்டி கொடைக்கானல் சூழ்நிலை இங்கே நிலவிட்டு.
ஆ
இதே மாதிரி 2 வருஷம் இருந்துச்சுனாக்கா நாங்கள் தக தகன்னு மின்ன ஆரம்பிச்சிருவோம். நான் இருக்கிற கலரு மாறிடும் அப்படியே.
கலரு சைனாக்கார மாதிரி மாறுவீங்க.
ஆமாம், அதனால் அந்த அளவுக்கு இருக்கு. வெயிலே பார்க்க முடியல இல்லை தம்பி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு குளிர் அளவோட அளவு அப்படியே தென்னுது அப்படியே.
சாம்பாருக்கு காய்கறியெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். காய்கறிலாம் வெட்டி எடுத்துட்டு காமிக்கிறோம். சாப்பாட்டுக்கு தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. அரிசியை கழுவிட்டு வந்துடலாம். சாம்பாருக்கு பருப்பு போட வெந்நீர் எடுத்துக்கலாம். உலை போட்டு வச்சுட்டோம் முன்னாடியே அதை வெந்நீர் எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். பகல்ல பட்ட பகல்லே லைட்டு போட்டு சமைக்கிற அளவு இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது மானம் கிளைமேட். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே இருட்டாக இருக்குது மழை வர்றதுக்கு. அதனால தான் லைட்டு போட்டு சமைக்கிறோம். சாம்பார் வைக்கிறதுக்கு தக்காளி சேர்த்தாச்சு. அது கூட உப்பு மஞ்சத்தூள் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் நல்லா அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட கழுவி வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம்.
இல்லை, ஒன்றா போட்டுடலாமே.
சாம்பாருக்கு பருப்பு தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அதை கூட வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம்.
நான் லோடு எப்படி?
லோடு புல் லோடு இல்லை, லோடு.
ஹெவி லோடா?
சாம்பாருக்கு காயெல்லாம் அரை வேக்காடு வந்துருச்சு. அதை கூட எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம்.
மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம்.
சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்கு.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சிருச்சு, உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
தண்ணி இருக்காது.
என்ன பண்ணுறது? கலக்கி தண்ணி நல்லா சூடாகிட்டு கழுவி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு கடைசியாக மாங்காய் புளி தண்ணி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஒரு அரை வேக்காடு எடுத்துட்டு அது கூட எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், கறி மசாலா இதை எல்லாத்தையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ட்ரெஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்கடா. டேய் குளிர்தா? என்ன பண்ணுது உனக்கு இப்போ? ஆ புயலுக்கு போட்டிருக்கியாடா? குளிர் தாங்கலை உனக்கு? ஆ
மழைக்கு இதமான சூடான சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு. இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
என்ன இந்த பக்கம் என்ன ஆகிட்டு இருக்கு?
இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்கு தம்பி. அந்த இடத்துல வந்து சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு.
ம்.
கேசரிக்கு நெய்யிலே ரவா வதக்கி எடுத்துக்கலாம்.
சோம்பு, சீரகம், தேங்காய் சாம்பாருக்கு அரைக்க போகிறேன். சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். அப்படியே வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
சாப்பாடு நல்லா வந்துருச்சு. தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
ஏன்னா அந்த அனலில் நிற்கிறதுக்கு எவ்வளோ இதமாக இருக்கு இப்போ.
இதமாக இருக்குது தம்பி, ஒன்றும் சூடாக தெரியல எனக்கு.
இதே கோடை காலத்தில் நிற்க முடியுமா?
கோடை காலத்தில் என்ன கையிலே அவுத்து விட்டு நிற்கணும். கீழே சூடு அந்த அடிக்கும்.
இந்த தண்ணியை சுட வச்சு, ஏன்னா சுடு தண்ணியை குடிச்சா அப்படி எவ்வளோ இதாக இருக்கும்.
இந்த மழை நேரத்துக்கு அவ்வளோ ஒரு இதமாக இருக்கும்.
கேசரிக்கு தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது கூட வறுத்து வச்ச ரவாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுக்கா, கட்டி ஊற்றுறோம்.
சூப்பரான கேசரி ரெடி ஆகிட்டு இருக்கு. நீல பறிச்சு வச்சு திராட்சை முந்திரி சேர்த்துக்கலாம். திராட்சை முந்திரி சேர்த்தாச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிட்டு தேங்காய், சோம்பு, சீரகம் அரைச்சி வச்சுக்கிறோம், சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சாம்பார் பட்டையை கலக்குதுப்பா. ஏ அப்பா,
எப்படி இருக்கு?
பார்க்கறதுக்கு செமையாக இருக்குது தம்பி. சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிட்டு அது கூட வந்து தாளிப்பும் பெருங்காயத்தூள் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்ண்ணே
சேர்த்து விடுங்க.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது கூடவே தாளிப்பை சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இன்னைக்கு வந்து சமைக்கிற வரைக்கும் மழை இல்லை. பாருங்க, மழை ஒத்துழைச்சிருச்சு. பாருங்க, மேகமூட்டமாக தான் இருக்கு. மழை வர்ற கண்டிஷன்ல இருக்கு.
இன்னைக்கு சிறப்பாக சமையலும் முடிச்சாச்சு. மழை இல்லாததுனால மழைக்கு ஏற்ற சுட சுட வெள்ளை சாதம் ரெடியாக இருக்கு.
மலேசியா வரைக்கும் மனக்கும் சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
எப்படி இருக்கு?
மலேசியா, சிங்கப்பூர், அங்க அமெரிக்கா வரைக்கும் போகும் இருக்கு இந்த வாசம்.
இது ஃப்ளைட்லையா?
எங்க ஊர் ஸ்பெஷல் கேசரி ரெடியா இருக்கு.
காரம் சாரமான சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
சாப்பாடுலாம் வண்டியில ஏற்றி கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
அங்க கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த லலிதா பாப்பா. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்றாங்க. எல்லாருமே லலிதா பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
பிறந்த நாள் அனிதா பாப்பா நல்லா இருக்கணும், நல்ல விதமாக
நல்லா இருக்கணும் பாப்பா.
பாப்பா நல்லா இருக்கணும். லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாம நல்ல விதமா இருக்கணும்.
லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். லலிதா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
லலிதா பாப்பாவுக்கு பிறந்த விழா.
லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து.
லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும் பாப்பா.
குடும்பம் நல்லா இருக்கணும், மழையும் தண்ணியுமா இருக்கு, நல்லா இருக்கணும். லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள்.
லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் குடும்பம் நல்லா இருக்கணும்.
என்ன சூடு இருக்கா அக்கா? வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, விறுவிறுப்பா.
அக்காவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட வந்து சமையல்ல
மழையும் தண்ணிமா இருக்குது, சாப்பாடு கொடுக்குறாங்க. லலிதா நல்லா இருக்கணும்.
லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கணும் பாப்பா, நல்லபடியா இருக்கணும்.
பாப்பா லலிதா பாப்பாவுக்கு நல்வாழ்த்துக்கள்.
லலிதா.
ம் ம்
என் முஞ்சி எத்தனை வாட்டியா இருக்கு, இன்னைக்கு தான் எடுக்கிறாங்களா?
லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மதிய சாப்பாடு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும். லலிதா பாப்பா நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு காலம் வாழணும். லலிதா பாப்பா பிறந்த நாள் வாழ்த்து நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்துருமா நோய் நொடி அந்த அம்மா நல்லா வாழணும்.
லலிதா பாப்பா நல்லா தான் இருக்கணும். சாப்பாடு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுக்குற புள்ள நல்ல உள்ளங்களுக்கு நல்வாழ்த்துக்கள்.
சாப்பாடு போட்ட நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அவங்க எந்த விதமான நோய் நொடியும் இருந்து நல்ல விதமாக இருக்கணும்.
சாப்பாடு போட்டவங்களுக்கு மனசு நிம்மதியாக நல்லா இருக்கணும். எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்.
1000 காலத்துக்கு நல்லா இருப்பீங்க, நோய் நொடி இல்லாமல்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும், நீண்ட காலத்துக்கும் நல்லா இருக்கணும். அப்பா நீங்கள் நல்லா இருக்கணும், காலம் பூரா இதே மாதிரி நீங்கள் செல்வமாக வாழணும்.
இந்த சாப்பாடு கொடுத்த குடும்பம் நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும்.
பாட்டி, என்ன எல்லாம் கூனி குறுக்கி பண்ணிக்கிறீங்களா?
ஒரே குளிர் தாங்க முடியல. இந்த வருஷத்துக்கு ஒரு போர்வை கொடுத்தீங்கன்னா குளிராம இருப்போம். அந்த குடுக்குற குடும்பம் நல்லா இருக்கும்.
போரை கொடுங்க, குளத்துக்கரையில கொடுக்குற கிடக்குற ஒரு போட்டை கீத்து கூட மறுபடியும் திறந்தன்னு ஊத்த ஆரம்பிச்சுட்டு ஏதோ உதவி பண்ணுங்க.
பாட்டி, உங்களுக்கு என்ன வேணும்?
போர்வை ஒன்று கொடுங்க.
சரி பாட்டி. பாட்டி ரொம்ப கஷ்டப்படுறாங்களா அவங்க?
யாருக்கும் ஒரு அளவும் தெரியாதுங்க சாமி.
வீட்டில் யாரும் இல்லை, அவன் பையன் மட்டும்தான். பையன் வந்து சும்மா.
சரி சரி, வர வர உங்களுக்கு கட்டிலு ஒரு அக்கா, பெங்களூர்லேருந்து தெய்வநாயகின்னு ஒரு அக்கா உங்களுக்கு கட்டிலு, உங்களுக்குன்னு இல்லை பொதுவாக கொடுக்க சொன்னாங்க ஒரு 6 பேருக்கு. அதில் உங்களுக்கு தர்றேன் ஒரு கட்டில், ஒரு போர்வை, ஒரு பாய், ஒரு தலகாணி. போதுமில்ல? இழுத்து போத்திட்டு படுத்துற வேண்டியதான். ஆ, உங்களுக்கு என்னென்ன உதவி வேணும் உங்களுக்கு? சரி சரி.
இடுப்பு தானே நிமிர முடியல, எவ்வளோ வேலை தெரியுமா தெரியும்.
இந்த அண்ணனை பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாமல் இருக்காரு. அந்த அம்மா வயசானவங்க, இவங்க 2 பேர் தான் இருக்காங்க, வேறு யாரும் கிடையாது. அம்மாவும் பையனும் தான் இருக்காங்க. இவருக்கு எந்த வருமானமும் இல்லை, எந்த வேலை வெட்டிக்கு போக முடியாது. இந்த ஒழுங்குற வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க.
அந்த வீடு பள்ளிக்கூடத்துக்கு வருமானம் தான் முன்னையே சொல்லியிருக்காங்க.
தண்ணிக்குள்ளே இருக்கா வீடு?
தண்ணிக்குள்ள கிடக்கு.
இந்த பார்க்குறோம்.
கேன்சர் எனக்கு, ஆஸ்பத்திரி போக முடியலை, வைத்தியம் பண்ணிக்க முடியாமல் நிற்கிறேன் தவிச்சுக்கிட்டு. சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி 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 நன்றி.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
பைரவருக்கு சாப்பாடு வச்சிடலாம்.
சாப்பிடுங்க.
லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து. லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு எடுத்து கொண்டாங்க.
<laughs>
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
லலிதா பாப்பா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
நேரமாக இருக்குது. நீங்கள் சாப்பாடு போட்டவங்களுக்கு நன்றி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அந்த குடும்பம் நல்லா இருக்கணும். ஒரே மழையும் தண்ணியுமா இருக்குது, காத்தடிக்குது. எங்களுக்கு சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
காற்று எப்படி அடிக்குது?
காற்று தான் புயல் அடிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. கரெக்டாக அதோட தெரியுது.
நாளைக்கு தான் சம்பவம் இருக்கு.
நாளைக்கு சம்பவம் இன்னைக்கே தெரியுது, அதோட வாடல் தெரியுது இல்ல?
ஆமா ஆமா ஆமா. புயல் அக்கா, ஆளு நைட்டு ஆளே தூக்கிறோம்.
நிக்கவே இல்லை.
தூக்கி பண்ணி மலேசியா சிங்கப்பூர்ல பண்ணி போட்டுருவாங்களே.
லக்கேஜ் உள்ள போயிருவேன்.
அக்காவுக்கு பிளேன் டிக்கெட் விரும்பி.
ஆமா, காத்தே கொண்டு போறாங்க சிங்கப்பூர் வரலையும்.
சிங்கப்பூர் வரை காத்துலயே போய்க்கலாம்.
மனசு தான்ப்பா எல்லாருக்கும், மனசு தான். ஒரு மனசு நல்லா இருந்தா எல்லாரும் நல்லா இருக்கலாம். இப்போ உங்களை நான் கெட்டு போகணும்னு நினைச்சேன்னா நான் கெட்டு போட முன்னாடி.
கண்டிப்பா கெடுவார் கெடு நினைப்பார்.
நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா நான் நல்லா இருப்பேன். நல்லா தான் இருக்கிறேன்.
சந்தோஷம்.
சரி, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 130 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டேன். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த லலிதா பாப்பா. அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக அன்னதானம் பண்ணியிருக்காங்க. லலிதா பாப்பாவுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே லலிதா பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள்
நல்வாழ்த்துக்கள்.
லலிதா பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றவங்க அப்பா ரவிச்சந்திரன், அம்மா அமுதா, அக்கா சங்கரி, இவங்கெல்லாம் வந்து லலிதா பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பாப்பாவுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
லலிதா
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செய்யுங்க.